Nava Narasimha Namo Namo. Nava Narasimha Namo Namo. Bhavanasi Tira Ahobala Narasimha Nava Narasimha Namo Namo. Bhavanasi Tira Ahobala Narasimha Nava Narasimha Namo Namo. Bhavanasi Tira Ahobala Narasimha Nava Narasimha Namo Namo. Satata Pratapa Raudra Jwala Narasimha Vitata Veera Simha Vidarana. Satata Pratapa Raudra Jwala Narasimha Vitata Veera Simha Vidarana. Atisaya Karuna Yogananda Narasimha Mati Santa Pukanugumanni Narasimha. Atisaya Karuna Yogananda Narasimha Mati Shanta Pukanugumanni Narasimha Nava Narasimha Namo Namo. Bhavanasi Tira Ahobala Narasimha Nava Narasimha Namo Namo.
Athigiri Tirtha Yatra நவ நரசிம்மர் கஷேத்திரம் தரிசனத்துக்கு வந்தோம். ரொம்ப நல்லா இருந்தது. இங்கே ஒரு அட்வென்ச்சரஸ் ட்ரிப் அது. எல்லாரும் யாரெல்லாம் வரணும்னு அட்வென்ச்சரஸாக இருக்கணும், ஆஹ் சாமியும் சேவிக்கணும்னு நினைக்கிறீங்களோ எல்லாருமே வரலாம். நல்லா இருக்கும். கொஞ்சம் வயசானவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மற்றபடி இங்கே அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. ஆஹ் என்ன ஒன்லி ட்ரிப் என்ன கொஞ்சம் அப்படியே ஹரியப் பண்ணுற மாதிரி இருக்குது, அதுதான் ஒன்று. அதர்வைஸ் ட்ரிப் ரொம்ப நல்லா இருந்தது.
நாங்கள் சென்னையிலேருந்து வரோம். எனக்கு ரொம்ப நாளாக அகோபிலம் போகணுன்ற ஆசை ரொம்ப இருந்தது. பட் இந்த ட்ரிப் வந்து நிஜமாவே ஒரு we are blessed to be in the trip. Actually பார்த்தோன்னா ரொம்ப நல்லா இருந்தது. டைமிங்ஸ் எல்லாம் ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக பண்ணியிருக்காங்க. நாங்கள் தனியாக வந்திருந்தா இந்த அளவுக்கு எல்லாத்தையும் பார்க்கறது ரொம்ப கஷ்டம்.
கவர் பண்ணியிருப்போமான்னு தெரியாது.
We are very happy to share this.
நமஸ்காரம்.
Thank you.
நான் Athigiri யாத்திராக்கு வந்திருக்கேன். நான் குரோ கொரட்டூர்லேருந்து வந்திருக்கேன். ஒருத்தர் சொல்லி தான் Athigiri yatra புக் பண்ணேன். சரி, நவ நரசிம்மர் சேவிச்சுட்டு வரலான்னு. ரொம்ப நன்னா சேவை ஆச்சு. எனக்கு வந்து கைடு கொடுத்தது சூப்பர். இங்கே தளிகெல்லாம் பிரமாதம். இதை தவிர பெருமாளை நன்னா சேவிக்க வச்சா ரொம்ப ஈஸியாக இருந்தது. இந்த ட்ரிப்பில் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி ஒரு ட்ரக்கிங் போன மாதிரி ஃபீலாகவும் இருந்தது.
ம். என் பேர் ரேவதி. நான் வந்து என் தங்கை சொல்லி தான் நான் அந்த அத்திகிரி இதில் போனேன்.
ரொம்ப
நான் நங்கநல்லூரில் இருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த ட்ரிப்பு. இவ்வளோலாம் நான் சேவிச்சதே இல்லை. ரொம்ப அவாளும் கம்ஃபர்டபுளாக என்னை கொண்டு போய் அழைச்சின்னு போயிட்டு அழைச்சின்னு வந்தா. சாப்பாடும் ரொம்ப நல்லா இருந்தது. பெருமாள் நன்னா சேவித்தோம். எல்லாமே நன்னா சேவித்தோம். இப்படிலாம் நாங்கள் போனதே இல்லை. ரொம்ப நன்னா இருந்தது. ரொம்ப ரொம்ப thanks.
அத்தகிரி ட்ராவல்ஸ்க்கு ரொம்ப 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 thanks.
ரொம்ப ரொம்ப thanks.
Thank you.